புதுச்சேரியில் குப்பைகளை சேகரிக்கும் பணியை கிரீன் வாரியர் நிறுவனம் கடந்த ஆறு மாதம் முன்பு டெண்டர் எடுத்து பணிகளை செய்து வருகின்றது. இந்நிறுவனத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டுநர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு சுமார் மூன்று மாதங்களாக சம்பளம் நிலுவையில் உள்ளது. நிர்வாகத்திடம் அணுகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் நகரப்பகுதி கடற்கரை சாலை அருகே துப்புரவு தொழிலாளர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வேலை நிறுத்தம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குப்பை வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்களும் மேட்டுப்பாளையம் லாரிகள் நிறுத்தும் இடமான நான்கு முனை சந்திப்பில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பல்வேறு இடங்களில் குப்பைகள் வாராமல் இருப்பதால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
சம்பளம் சொன்ன சம்பளம் கம்மியாக தான் வருது.
யாரோ ஒருத்த ஒருத்தர் பேசுங்க.
அவங்க சொன்ன சம்பளம் வேற, இவங்க கொடுக்குற சம்பளம் வேற. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இப்போ நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம்.
யாருக்கு நாங்க போகணும்? எங்களுக்கு யார் இன்சார்ஜ்?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு, யாருக்கிட்ட நம்ம பேசுறது எதுவுமே எங்களுக்கு தெரியல.
அதை முதல்ல சொல்லுங்க. எங்களுக்கு யார் இன்சார்ஜ்னே தெரியல.
நாங்கள் அதனால தான் நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். ஓனர் வந்தால் தான் நாங்கள் வண்டி எடுக்கிறது முடிவு பண்ணி வச்சிருக்கோம்.
வேலை பாதுகாப்பு மாசம் மாசம் என்னைக்கு எங்களுக்கு எவ்வளவு சம்பளம் போடுறீங்க, எவ்வளவு கொடுக்குறீங்க என்னன்னு எங்களுக்கு பில்லு கொடுத்துருங்க.
ஹலோ சொல்லுப்பா. ஹலோ சொல்லுப்பா.
நான் போன மாசம் இருபத்தஞ்சு நாள் வேலை செஞ்சேன்.
ஏய், எங்கடா போற?
சம்பளம் போட்டீங்க, சம்பளம் போட்டீங்க, ஏன் கம்மியாகுதுன்னு கேட்டதுக்கு இது வரைக்கும் பதில் கிடையாது.
ஹலோ.
இப்போ பதினஞ்சு நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது, இது வரைக்கும் பதில் கிடையாது. அப்ப நாங்க நாங்க சேவை செய்ய வரல ஐயா, நாங்க சேவை செய்யல, கூலிக்கு தான் வேலை செய்ய வந்துக்கிறோம்.
பின்னாடி தள்ளுங்க, அவர் பின்னாடி போயிட்டு போறாரு.
நாங்க காந்தியோ அனைத்து சேவை கிடையாது, நாங்க கூலிக்கு தான் வந்துக்கிறோம் வேலைக்கு. நாங்க எங்க சம்பளத்துக்கு தான் வேலை செய்யறோம். எங்க சம்பளத்தை ஒழுங்கா கொடுங்க, கரெக்டா கொடுங்க. இருங்க,
அகிம்சை முறையில் தான் நாங்க கேட்கிறோம். அகிம்சை முறையில் நாங்க கேட்கிறோம்.
ஒரு நாள் நாங்க குப்பை எடுக்கலன்னா பாண்டிச்சேரி நாரிடுமா நாராதா?
போலீஸ்காரங்க வந்து எங்களை நிக்க தள்ளுறாங்க.
நாரிடல. அப்புறம் எங்களுக்கு தேவையானது கொடுங்க. நீங்க சம்பாதிக்கிறது நாங்க ஆளு கிடையாது.